ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பித்ருக்களுக்கு செய்யும் ஸ்ரார்த்தத்தில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய 7 பொருட்களை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பித்ருக்களுக்கு செய்யும் ஸ்ரார்த்தத்தில் முக்கியமாக இந்த 7 பொருட்கள் கட்டாயம் சேர்க்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். உச்சிஷ்டம், நிர்மால்யம், வமனம், ஸ்வேத பர்ப்படம், ஸ்ரார்தே சப்த பவித்ராணி, தௌஹித்ர குதபஸ் திலாக. முதலில் உச்சிஷ்டம் என்றால் எச்சில் பொருள். பசுமாட்டினிடம் பால் கறக்கும் போது முதலில் கன்றுக்குட்டியை பாலூட்ட செய்து பால் கறந்த பின் கன்றை விலக்கிவிட்டு மடியை அலம்பாமல் கன்றுக்குட்டியின் வாய் எச்சிலுடன் கறக்கப்படும் பசும்பால்தான் உச்சிஷ்டம் என்பது. இது பித்ருக்களுக்கு மிகவும் பிரியமானது. பசும்பால் கட்டாயம் shrardam த்தில் சேர்க்க வேண்டும். இரண்டாவது சிவநிர்மால்யம். தபஸ் செய்து பகீரதனால் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வரவழைக்கப்பட்ட கங்கா நதியை சிவபெருமான் தனது சிரசில் தாங்கிக் கொண்டார். அதன் பிறகே ஜடைமுடியிலிருந்து கங்காதேவி பூமியில் இறங்கினாள். ஆகவே கங்கையானது சிவனுக்கு அபிஷேகம் செய்த ஜலமாகையால் சிவநிர்மால்யம். shrardam த்தில் ஆரம்பத்தில் கங்கா ஜலத்தால் வீடு முழுவதும், குறிப்பாக சமையல் செய்யும் இடத்தை புரோஷித்து பின்னர் ஸ்ரார்த்த சமையல் செய்ய ஆரம்பிக்கலாம். மற்றும் கங்கா ஜலத்தை சாப்பிடும் முன்னர் ஆபோஷணம் போடுவதற்கும் உபயோகிக்கலாம். மூன்றாவது பொருள் வமனம். வமனம் என்றால் வாந்தி பண்ணி துப்பியது என பொருள். அதாவது தேனீக்கள் பல பூக்களிலிருந்து தங்கள் வாயில் தேன் சேகரித்து கூட்டில் உமிழ்கின்றன. தேன் என்பது தேனீக்களால் துப்பப்பட்ட எச்சில் பொருள். தேன் நம் மறைந்த முன்னோர்களுக்கு மிகவும் பிரியமானது. ஆகவே தேன் சேர்த்து கொள்வதால் பித்ருக்கள் மிகவும் சந்தோஷமடைகிறார்கள். நான்காவது பொருள் ஸ்வேத பர்ப்படம். ஸ்வேதம் என்றால் வெண்மை, பர்ப்படம் என்றால் பட்டுத்துணி. பித்ருக்களுக்கு வெண்ணிறமுடைய பட்டுத்துணி மிகவும் பிரியம். ஆகவே கர்த்தா shrardam த்தின் போது வெண்ணிற பட்டு வேஷ்டி கட்டிக்கொள்வதும், shrardam த்தில் சாப்பிடுபவருக்கு வெண்பட்டு தந்து அதை கட்டிக்கொண்டு சாப்பிடச் செய்வதும் பித்ருக்களுக்கு சந்தோஷத்தையும் shrardam செய்பவருக்கு நீண்ட ஆயுளையும் பெற்றுத்தரும். ஐந்தாவது பொருள் தௌஹித்ர. தௌஹித்ர என்றால் பேரன் பேத்திகள். யாருக்கு shrardam செய்கிறோமோ அவருடைய பெண்ணின் குழந்தைகளான பேரன் பேத்திகள் இறந்த தாத்தா பாட்டிக்கு மிகவும் பிரியமானவர்கள். மேலும் தௌஹித்ர என்பதற்கு வேறு பொருளும் பெரியோர்களால் கூறப்படுகிறது. அதாவது அமாவாசை திதி அன்று பசுமாட்டிற்கு நிறைய புற்கள் போட்டு சாப்பிடச் செய்து மறுநாள் பிரதமை அன்று அம்மாட்டிலிருந்து கறந்த பாலை தயிராக்கி அதை வெண்ணெயாக்கி அதை நெய்யாக காய்ச்சினால் அதுவே தௌஹித்ர எனப்படும் பொருள். அதாவது அப்போது காய்ச்சிய நெய் பித்ருக்களுக்கு மிகவும் பிரியமானது. ஆறாவதாக குதப என்றால் shrardam செய்ய வேண்டிய நேரம். பகல் சுமார் 11:30க்கு மேல் 12:30 மணி வரையுள்ள காலமே குதப காலம். கூடியவரை இந்த நேரத்தில் shrardam செய்தல் முடித்தல் அதிக பலன் தரும். ஏழாவது பொருள் திலா. திலா என்றால் கருப்பு நிறத்தில் உள்ள எள். இதுவும் மறைந்த முன்னோர்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை தரும். வெள்ளை மகா கணபதி போன்ற சில தெய்வங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கருப்பு நிற எள் பித்ருக்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆகவே ஸ்ரார்த்தத்தில் தாராளமாக உபயோகிக்கலாம். ஆகவே இந்த 7 பொருட்கள் பசும்பால், கங்காஜலம், தேன், வெண்பட்டு, நெய், குதபகாலம், கருப்பு எள், இந்த 7 பொருட்களையும் ஸ்ரார்த்தத்தில் சிறிதளவாவது சேர்த்து செய்வது நிறைவான பலனை தரும். இந்த mahalayabaksham சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.